எப்பா அப்பா அப்பா அந்த வெயிலையே பயங்கரமா காயுதே, என்னதான் பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையா.
டேய் டேய் சித்துப்பா, நான் வேற உன்னை நம்பி வந்துட்டேன்டா.
ஆ ஆ
எங்க அம்மா ஏதாவது எத்து போனா தான் என்ன திட்டாம இருப்பாங்க.
ஆமா, நானே தான் அம்போட உட்கார நிக்கிறேன் தெரியல ஏட்டா.
என்ன திட்டுவாங்கன்னா வழி இன்னைக்கு?
இனிமேல் என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணாதான் தெரியும்.
உன்னை நம்பி வேற வந்துட்டேன்டா. நீ போய் ஏதாவது வழி சொல்டா.
நானே பொழைப்பில்லாத இருக்கிற என்ன வந்து கேக்குறியாடா?
உன்னை பெரிய மனுஷன் மதிச்சு கேட்டா பிள்ளைக்கா பையன் மாதிரி பதில் சொல்ற.
டேய், அண்ணன் புள்ளி வச்சான்னு பாரு, இல்லைன்னா கைத்து மேலே வச்சு அனுப்பிச்சிடுவேன்.
கோவப்படாத சித்தப்பா, ஏதாவது நீ போய் எதனா சொல்லு.
வேலைக்கு வருவேன், லிங்கி கிங்கி கட்டின்னு வந்தா உன்னை எங்கன்னா வேலைக்கு கூட கூட்டு போகலாம். நீ பெரிய ஆபீஸ் மாரி வர, உன்னை எப்படா நான் கூட்டு போக முடியும்?
மானகட்ட சித்தப்பா, இந்த துணி தானே உனக்கு பிரச்சனை, இப்பயே கைட்டுறேன் பாரா.
டேய் டேய் இல்ல அருவாகல ரோட்டில் கைட்டா இரு, கைட்டினா டக்குன்னு வேலை வந்துருமாண்ணா.
அப்புறம் நீ தான் கேட்டு சொன்ன துணியா?
வேலை வேலையை பார்த்தீங்கன்னா அப்புறம் சுகாய் கேட்டலாம். துணி ஆகுறான்ட்டு வந்து டக்கு டக்கு டக்குன்னு கேட்டேன் நடு ரோட்லையா
வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்கார மாதிரி.
கீசிடுவாரு. ஏய் உக்காரு, யோசிக்கலாம். என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. முருகா,
எங்க வீட்டுக்காரன் என்ன வேஷம் போட்டாலும் மாட்டிக்கிறான். எங்க போய் எங்க போனாலும். இப்ப எதுனா புதுசா ஐடியா பண்ணி எடுத்துன்னு போறேன். எங்க தான் இருக்கிறான்னு தெரியல, ஆளே காணும். போறேன்.
டேய் சித்தப்பா, உட்காந்து பத்து நிமிஷம் ஆகுது, ஐடியா சொல்டா.
ஐடியா தானே பாத்துக்கிறேன். அந்த பாரு, இப்படியும் பாக்குறேன் இப்படி. டேய் உங்க சித்தி வரடா.
ஆமா சித்தி வேற வருது.
எங்க போய் தொலைச்சான்னு தெரியல அந்த ஆளு. எம்மா தொலை தேடுத்தே எங்க தான் போய் தொலைச்சான்னு தெரியலையே. இதோ உக்காந்துங்கிறேன். ஐயோ, அது எதோ பக்கத்துல எதுவும் உக்காந்துங்க. இந்த மூதேவியா? ரெண்டு மூதேவி ஒன்னா சேர்ந்த உருப்புட்டா மாதிரி தான்.
டேய் என்ன வரும்போது புலம்பிக்கினே வரா?
நான் ஒன்னும் புலம்பின்னு வரல, உருப்பிடாதுங்களா. இங்க என்ன பண்ணிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
வாமா அழகு சுந்தரியா, நீ தான் உருவத்துக்கு ஒரு வழியை சொல்லலாம்.
ஒரு சித்தாத்தால பாட்டி அழகு சுந்தரின்னு கேக்குறேன். மூளை இருக்கிறனால சேர்ந்தா அவனுக்கு மூளை இருக்கான், உன்னாவோட சேர்ந்தா அந்த அந்த மூளை தான் அவனுக்கு இருக்கும்.
எனக்கு மூளை இருக்குது, மூளை இல்லாத அது அப்பாற்பட்ட விஷயம். இப்ப வந்த விஷயத்த சொல்லு.
எங்க போய் திருடினாலும் கண்டுபிடிச்சிடறாங்கன்னு சொன்னேன்ல, இந்த வேஷத்தை போடு, யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. இந்தா
டேய் இது எங்கடி இருந்ததா?
யோ, வரவையில காய வச்சிருந்தாங்க கொடியவத்துல, நம்மளுக்கு உதவுமென்ட்டு ஆட்டியா போட்டுன்னு வந்துட்டேன்.
சரி கூறிய, என் முண்டாட்டி என்ன மாதிரி தானே இருப்பா.
திருடின்னு வந்து எவ்வளவு பெருமையா பேசுறான் பாரு திட்டு பையன்.
யோ, இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமியே, சாமியார் வேஷம் போட்டுக்கினே உக்காந்துருங்க. நம்ம போய் ஊர்ல போய் ஆளுங்களை கூட்டுக்குன்னு வரேன்.
சித்தப்ப, சித்தி வரத்துக்குள்ள கெட்டப் மாத்திடலாம். நீ குரு, நான் சிசியன்.
இந்தா கட்டிக்கோ.
சித்தப்ப கெட்டப் பேர மாத்திட்டோம். சித்தி ஆளுங்களை கூட்டின்னு வருமா?
அவ ஜகஜால கில்லட்டுடா, அவ ஆளு கூட்டுன்னு தான் வருவா.
பார்க்கலாம்.
சும்மா இருந்தாலும் நான் வர யாருமே காணும் எங்கேயுமே. அதோ யாரோ ரெண்டு பேர் வராங்க, போய் பேசுவாங்களாண்ட.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஆ? என்ன இந்த பனை மரத்துல ரொம்ப நாளா பாத்துன்னு இருக்கிறேன், பனங்காவே காய்க்கலையா? என்னைக்கு இதுல நுங்கு காய்க்கிறது, நான் எப்ப அதை சாப்பிடுறது? இதுல பனங்கா மொட்டை காய்க்காத போட்டோம், அந்த இருக்கிற பனை மட்டையெல்லாம் வெட்டி சாச்சிடுறேன்.
இவன் நான் பனை மரத்தை பாத்துனுக்குறான்னு. என்னடா பனை மரத்தை பொண்ணு பாத்துனுக்குற மாதிரி பாத்துனுக்குற? அது பனை மரம்டா, பொண்ணு இல்ல.
அது பொண்ணா இல்ல பனை மரமான்னு எனக்கு தெரியாதா?
தெரியும் தான், அதை ஏன் வெட்டி சாச்சிருவன்ற?
நம்மளுக்கு உதவாத பொருளை எதுவா இருந்தாலும் வெட்டி சாச்சின்னா.
நீ வெட்டி சாய்ச்சதெல்லாம் போதும், வா உனக்கு ஒரு பொண்ணு பாத்துக்கிறேன், போய் பாத்துட்டு வரலாம்.
ஐ எனக்கு பொண்ணு பாத்துக்கிறா, வா போய் பாப்போம்.
டேய் பொண்ணுன்ன உடனே ஒரு வண்டி ஃபால்ஸ ஊத்துற, டோர் லாக் பண்ணு, வா போலாம்.
இதோ ரெண்டு பேர் வராங்க, அவங்க கிட்ட ஊர் உள்ள பத்துக்கு வை அப்படின்னு கேட்கலாம். ஏமா ஊர் உள்ள பத்துக்கு வை எப்படிப்பா?
ஊரு உள்ள போணுமா? யார் வீட்டுக்கு போகணும்னு சொல்லுங்க, அட்ரஸ் சொல்றோம்.
நான் சொந்தக்கார பந்தக்கார பார்க்க போல, நான் ஒரு சாமியாரை பத்தி சொல்ல போறேன்.
என்னது சாமியாரை பத்தி சொல்ல போறீங்களா? எங்களுக்கு கூட சொல்லுங்கம்மா. என் தம்பி ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கான், அவனுக்கு எப்ப கல்யாணம் ஆகணும்னு கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கம்மா.
வந்ததுக்கு பலன் கிடைச்சிச்சே. சாமியார் தானேம்மா, வாங்கம்மா நான் கூட்டின்னு போறேன்.
ஏய் சீக்கிரமா சாமியாரை பார்த்து உனக்கு சீக்கிரம் கல்யாணத்தை.
அப்பா ஏக்கா என்னால நடக்கவே முடியல, வெயில் வேற சரியான வெயில் அடிக்குது, ஒண்ணும் முடியல. எவ்வளவு தூரம் தான் போறதுக்கா?
இருடா, எங்கம்மா?
இதோ வந்துட்டேன் பாருமா, கிட்டத்தம்மா.
அதோட அதோட பக்கத்துல வந்துச்சுடா.
இவங்க தாம்மா திருவண்ணாமலையிலிருந்து வந்த சித்தர்கள். உங்க குறைகளை சொன்னீங்கன்னா தீர்த்து வச்சிருவாங்கம்மா.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
வாங்கம்மா உட்காருங்க, உங்க குறையெல்லாம் சொல்லுங்க, சாமியார் தீர்த்து வச்சிருவாரு.
ஆமா ஆமா, எந்த குறை இருந்தாலும் தீர்த்து வச்சிடுவேன்.
செருப்பு அவுத்து போடுறா சாமி அண்டது.
ஏங்க உங்க குறையெல்லாம் சாமி கிட்ட சொல்லுங்க, தீர்த்து வைப்பாரு.
சாமி என் தம்பிக்கு பொண்ணு ரொம்ப வருஷமா தேடுறோம், கிடைக்கவே இல்லை. அவனுக்கு எந்த இடத்துல பொண்ணு அமையும்னு கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
ஏமா உன் தம்பிக்கு தானேம்மா என்கிட்ட வந்துட்டீங்களா, இனிமேல் தானா நடக்கும் கல்யாணம்.
ஏக்கா அப்ப எனக்கு நாளைக்கே கல்யாணம் வந்துருமாக்கா?
நீ வேற கம்முனுடா.
உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை சாமி பூனை கண்ணில் பார்த்து சொல்லுவாருப்பா.
டேய் பூனை கண்ணு இல்லடா. ஏமா பூனை கண்ணு இல்லைம்மா, நாண கண்ணில் பார்த்து சொல்றேம்மா.
இவனுங்களே காட்டி குத்துக்கானுங்க, பிராடு சாமிங்கன்னு பூனை கண்ணு நாடை கண்ணுங்கிறானுங்க.
சாமி உங்க நாண கட்டினால நல்லா பாருங்க சாமி, பொண்ணு எந்த ஊர்ல அமையுதுன்ட்டு.
நல்லா அழகான பொண்ணா திரிஷா நயன்தாரா மாரி பாருங்க சாமி.
இவனுங்கெல்லாம் பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம். நயன்தாரா திரிசாவான் மூஞ்சி ஆலயம் பத்தியா?
டேய் சித்தப்பா, இவனே பார்க்கறதுக்கு பண்ணி மாதிரி இவன் த்ரிஷா நயன்தாரா கிடைக்கும்.
டேய் நீ கூட நான் பார்த்துக்கிறேன். ம் ஜக்கம்மா பக்கம்மா ஜக்கம்மா பக்கம்மா வாம்மா, எனக்கு பொண்ணுக்கிற இடம் காட்டுமா. ம் ம் பொண்ணு கட்டிச்சுமா.
ஓ சாமி, திரிஷா நயன்தாரா மாதிரி பொண்ணு கெச்சிச்சா.
பொண்ணு கிடைக்கிறதுக்கே இந்த கரடி மூஞ்சி கஷ்டம், இவருக்கு நயன்தாரா வர கேக்குதா? ஏமா நீங்க கிழக்கு பக்கம் போங்கம்மா, கண்டிப்பா கிடைக்கும்.
அந்த கரடி முஞ்சலுக்கு த்ரிஷா நயன்தாரா கிடைக்கும் போது எனக்கு ஒரு ஐஸ்வர்யா கிடைக்குமாடா?
டேய் கும்னூர் நானே ஒரு குத்தா விட்டுங்கிறேன், நீ வேற குறுக்க பாஞ்சுங்கிற.
ஏக்கா சீக்கிரம் வாக்கா, கேக்கால போய் பொண்ணு பார்க்கலாம், எனக்கு பொண்ணு வேணும்.
ஆ இரு போலாம் வா. ம் வா.
என்னம்மா போற கப்பனி வந்து போறீங்க? சாமி பார்த்தா தட்சிணை வைங்க, அப்பதான் போற இடத்துல பொண்ணு உடனே அமையும்.
ஆ இருங்க சாமி இருங்க சாமி. இந்தாங்க சாமி, பத்தாயிரம் ரூபாய் இருக்கு சாமி இதுல. ரொம்ப நன்றி சாமி, நாங்க போய் பாக்குறோம். அம்மா ரொம்ப நன்றிம்மா.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
வாடா சீக்கிரமா போய் அந்த பொண்ணை பார்க்கலாம்.
ஆ
என்னத்துக்குடா இருக்கிற நீ? என்னத்துக்குடா ஒரு மாடு மேய்க்கிறதுக்கு உனக்கு ஒரு பெரிய வழி இல்ல உனக்கு? அது தெரியாது உனக்கு. என்னத்த பண்ண?
ஏமா தலைக்கு மேல வந்தபடி எப்படி அடிக்கிற?
என்னம்மா இவ்வளவு பெருசா வந்து ஒரு மாடு மேய்க்க தெரியாது உனக்கு?
ஏண்டா ஏன்டா இப்படி அடி வாங்குற? ஒரு மாடு மேய்க்க கூட உனக்கு துப்பு கிடையாதா?
நான் ஏன் மேய்க்கணும் மாடு? இதோ ஒரு வளர்ந்து போன எருமாடு அவனை போய் மேய்க்க சொல்லி எங்க அக்காட்ட வந்து கோத்து விடுற.
அதான் நாலு கண்ணா, யார பார்த்து பொம்மை மாடுன்றா? நீ குத்த பன்னி மாடு எருமை மாடு மேய்க்கிற.
உன்னாலதான் ரோட்ல போறவங்க அலங்காரமா நினைக்கிறானுங்க. நான் வேலைக்கு போல நீ என்ன திட்டுறல.
பின்ன நீ பண்றது அப்படி. நீ ஒழுங்கா இருந்தா ஏன்டா உன்ன ஊருக்கு வெளியில போறவங்க உன்னை கேக்குறாங்க?
ஏமா சரி, ஏன் அவனை திட்டிட்டே இருக்க? என்னதான் பிரச்சனை சொல்லுமா?
இன்ஜினியர் படிப்பை முடிச்சிட்டு வீட்லயே தண்டத்துக்குன்னா உட்காந்துக்கிறாமா. தண்ட சோறு தான் சாப்பிடறான், எங்கேயுமே வேலை கூட தேடி போக மாட்டேன்றான். வீட்டுல இப்படியே தான் உட்காந்துக்கிறான் அவன்.
இன்ஜினியர் படிப்புக்கு எங்க வேலை கிடைக்குது? எங்கேயுமே வேலை கிடைக்கலக்கா.
மா அந்த மாதிரி தான் நான் ஒரு பெரிய கஷ்டத்துல இருந்தேன். என் தம்பிக்கு பொண்ணே கிடைக்காம பல வருஷமா இருந்தேன். இங்க பக்கத்துல ஒரு சாமியாரை போய் பார்த்தேன். பொண்ணு உடனே சொன்னாரு, போய் இப்ப பாக்கிறதுக்கு தான் போறேன். அந்த மாதிரி உன் தம்பிக்கு நீ போய் பாத்தீங்கன்னா வேலை நல்லா கிடைக்குமா?
அப்படியா சொல்றீங்க? எங்கம்மா இருக்கிறாங்க அந்த சாமியாரு? நானா போய் பாக்குறேன்.
இந்த பக்கத்துல ஈச்ச மரங்குதுல, அங்கதான் உட்காந்துக்கிறாங்க சாமியாரு. சரி சரி போய் பாருங்க, நாங்க பொண்ணு தேடின்னு போறோம்.
ஆமா வரேங்க.
டேய் தம்பி, அதை உட்காந்துக்கிறாங்க பாரு, அவங்க சொன்ன சாமியாரு, வாடா போய் கேட்போம்.
ஆமாங்கா.
ஞானத்துல இருங்க, ரெண்டு பேரும் வராங்க.
ஏய் வராங்களா? சரி விடு, நான் பாத்துக்கிறேன். டேய் நீ கண்ணு முடிடா.
சரிடா சித்தப்பா.
வாங்கம்மா வாங்கம்மா உட்காருங்கம்மா. சாமி ஞானத்துல இருக்கிறாங்க, எழுப்புறேன். சாமி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, ஏந்திருங்க.
டேய் ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க.
ஓம் சுவாஹ ஓம் சுவாஹ. வந்த விஷயத்தை சொல்லுங்க, சாமி தீர்த்து வைப்பாரு.
சாமி என் தம்பிக்கு ரொம்ப நாளா வேலையே கிடைக்கல சாமி, அதனாலதான் சாமி உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
எங்க கிட்ட வந்துட்டீங்கல்ல, நாளைக்கே வேலை கிடைச்சிடும்.
அடா பாவி, ஜாலியா வீட்டுல சுத்தி நின்றேன், நாளைல இருந்து வேலைக்கு போகணுமா?
நீங்க வெளில போய் வேலைன்னு தேடினீங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவாகுமா? சாமியாண்ட வந்துட்டீங்கல்ல, வெறும் பத்தாயிரம் தட்சணை வைங்க, நல்ல வேலையா சூப்பரா எந்த கம்பெனியோட சொல்லிடுவாரு.
என்னது பத்தாயிரம் ரூபாவா?
என்னம்மா யோசிக்கிற? சாமியார் ரெண்டு வந்துட்டு இல்ல, உன் தம்பி வேலைக்கு போய் பெரிய கம்பெனிக்கே ஓனர் ஆயிடுவான்.
என்னக்கா யோசிக்கிற? அவங்க தான் பெரிய வேலை கட்சின்னு சொல்றாங்களா ஓனர் மாதிரி. இந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்து குத்துரு.
சரி சாமி, நீ சொன்ன மாதிரியே நான் பத்தாயிரம் ரூபாய் தடிச்சுட்டு குத்துறேன். ஆனா என் தம்பிக்கு நல்லா பெரிய கம்பெனில நல்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி மேனேஜர் ஆகிற மாதிரி ஒரு நல்ல வேலையை பெரிய கம்பெனியா புடிச்சு கொடுங்க சாமி. இந்தாங்க சாமி.
ஓ ஜலபல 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 இரு, நாணக்கண்ணில் நான் பார்க்குறேன். ம் கட்டிச்சு கம்பெனி, வடக்கு பக்கம் போ, அந்த பெரிய கம்பெனிக்கு அங்க போய் கேளுங்க, கண்டிப்பா உங்களை சேர்த்துக்குவாங்க.
டேய் வடக்கு எப்படா கடவுள் தானே இருக்குதா?
டேய் இவன் மூஞ்சி பார்த்தா வேலை செய்யற மூஞ்சியா தெரியல, சோதா மூஞ்சி. எங்கன்னா போய் சாப்பிட்டோம். நீ வருமானம் போய் இருபதாயிரம் ஆச்சு.
சரி
உனக்கு பத்தாயிரம், இந்தா எங்களுக்கு பத்தாயிரம்.
சரி வரேன்டா வரேன்டா. ஏய் சித்தி சித்தப்பா வரேன்டா. டேய் டைம் போறேன்டா.
வா போலாம்.